Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புற்றுநோயை குணப்படுத்தும் ஒரு எளிமையான இயற்கை வைத்தியம் பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தற்போது ஏராளமானோர் உயிரை பறிக்கும் புற்றுநோயால் அவஸ்தைப்படுகின்றனர். புற்றுநோய் எப்போது ஒருவரை தாக்கும் என்பது தெரியாது. அதிலும் இன்றைய மோசமான உணவு பழக்கத்தால் புற்றுநோய் ஒருவரை அமைதியாக தாக்குகிறது. இந்த புற்றுநோயை குணப்படுத்த எத்தனையோ மருந்துகள் மற்றும் சிகிச்சைகள் இருக்கலாம். அதே போல இயற்கையான மருந்தும் ஒன்று உள்ளது. இந்த இயற்கை மருந்தை பல ஆராய்ச்சியாளர்களும் பரிந்துரைக்கின்றனர். அந்த மருந்து பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை செய்ய தேவையான பொருட்கள்: பூண்டு பற்கள் 12, எலுமிச்சை 15, வால்நட்ஸ் 400 கிராம், முளைக்கட்டிய பச்சை கோதுமை பயிர் 400 கிராம், தேன் 1 கிலோ. இதன் செய்முறை எப்படின்னா, ஒரு பவுலில் பச்சை கோதுமையை போட்டு நீரை ஊற்றி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை கழுவி நீரை முற்றிலுமாக வடிகட்டி ஒரு பவுலில் போட்டு 24 மணி நேரம் மூடி வைத்தால் கோதுமையானது முளைக்கட்டிவிடும். பின்பு ஒரு பவுலில் வால்நட்ஸ், பூண்டு, முளைக்கட்டிய கோதுமையை சேர்த்து நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதில் எலுமிச்சை சாற்றினை பிழிந்து சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து தேனை சேர்த்து நன்கு கலந்து காற்று புகாத jar இல் போட்டு 3 நாட்கள் கழித்து சாப்பிட வேண்டும். இந்த கலவையை தினமும் காலை, மதியம் மற்றும் இரவு என 3 வேளை உட்கொள்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு 1 டீஸ்பூன் அளவு சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் விரைவில் குணமாகும். இந்த மருந்து புற்றுநோயை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும், மேலும் கல்லீரல், சிறுநீரகம் போன்றவற்றை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவி செய்யும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.